புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலகவில்லை என்றால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தெரிவித்துள்ளார். கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதியன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்திய அரசியலமைப்பின் தந்தை பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் மாண்பை குறைக்கும் விதத்தில் அவதூறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் கூறியுள்ளார். இந்த கருத்துக்களை இந்திய அரசியலமைப்பு மீது நம்பிக்கை உள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அவமதிக்கும் செயலாக உள்ளது. அதனை கண்டித்தும் விதமாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருவள்ளூர் அடுத்த ரயில் நிலையம் அருகே அமித்ஷா பதவி விலக வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தெரிவிக்கையில்,
எப்போது பார்த்தாலும் நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். அம்பேத்கர் பெயர் சொல்வது ஒரு பேஷனாகி போய்விட்டது இப்பொழுது. நீங்கள் அவர் பெயரை சொல்வதை காட்டிலும் கடவுள் பெயரை சொன்னால் சொன்னால் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று கேவலமான முறையில் பேசியதை கண்டித்து.
அமர்ந்திருக்கும் மகளிர் அணி மாவட்ட செயலாளர், முகாம் பொறுப்பாளர்கள், அந்த வேங்கையை போல் போராடிய உள்கட்சி மீட்டிங்ல ஏதாவது சொன்னா கூட பரவாயில்ல, அதே கண்டிக்கத்தக்கது. ஆளாத அனைத்து ஸ்டேட்லயும் அந்தந்த சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, அந்தந்த சட்டமன்றத்துல கண்டனத்தை பதிவு பதிவு செஞ்சிருக்காங்க. ஒன்றிய அமைச்சர் உடனடியா இதை பொறுப்படுத்தி இதை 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 இந்த வார்த்தையை சொன்னதுக்காக அவரு பதவி விலகும் பெற்று உரிமை மறந்ததால் இது தேவை.
மறுப்பை, கடவுள் மறுப்பை உள்வாங்கியவர்கள் எங்களுக்கு மோட்சமும்.
நீங்க வந்து அம்பேத்கர் பத்தி இழிவா வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். அடைப்பட்ட வர்க்கமே சாதி முறை என்று ஆய்வினை நமக்கு தந்த.
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பெயரை உச்சரிப்பது இன்றைக்கு பேஷன் ஆகிவிட்டது. அதற்கு பதிலாக நீங்கள் கடவுளின் பெயரை சொன்னால் கூட சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துகின்ற வகையில் அவருடைய சொல்லாடல் அமைந்தது. அதை எதிர்த்து இன்றைக்கு நாடு முழுவதும் பல்வேறு வடிவங்களில் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமித்ஷா அவர்களுக்கு நாங்கள் சொல்லுவதெல்லாம், வாழும் காலத்தில் இந்த மக்களை சாதியாலும் மதத்தாலும் பிளவுபடுத்தி அவர்களுடைய அவருடைய ரத்தத்தை குடித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்கள் அவர்கள் மறைந்த பின்பு சொர்க்கத்திற்கு போவதற்கான வழியை அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த மக்கள் வாழும் காலத்திலேயே அவர்கள் எல்லா உரிமைகளையும் பெற்று எல்லா மனிதர்களும் சமம் என்கின்ற நிலையை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த நாட்டை செருப்பு ஆண்டது என்கின்ற வரலாற்றை மாற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக அமித்ஷா அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று அவருடைய ஒன்றிய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்திய மக்களிடத்திலும் உலக மக்களிடத்திலும் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அவர்களே அவரை பதவி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழருடைய அறிவுறுத்தலின் பேரிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்பாக சொன்ன ஐயா அவர்கள் சொன்னதை போல இந்த ஆர்ப்பாட்டம் கிராமங்கள் தோறும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வடிவங்கள் மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக அமித்ஷா அவர்கள் பதவி ராஜினாமா செய்து பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை.
Yeah.